ஊர்ச்செய்தி.
நமது ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ராணிப்பேட்டை மாவட்ட நிர்வாகம், பள்ளி கல்வித்துறை மற்றும் பொது நூலக இயக்ககம் இணைந்து நடத்தும் 4ஆம் ஆண்டு புத்தக திருவிழா 2025 அக்டோபர் 5 முதல் 14 வரை 10 நாட்கள் நடைபெறவுள்ளது. இந்த மாபெரும் புத்தக திருவிழாவில் 60க்கும் மேற்பட்ட அரங்குகளில் 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட புத்தகங்கள் இடம்பெற உள்ளன. மேலும் இந்த புத்தக திருவிழாவில் தலை சிறந்த பேச்சாளர்களின் சொற்பொழிவுகள், பட்டிமன்றம், நகைச்சுவை விருந்து மற்றும் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கான போட்டிகள், கலை நிகழ்ச்சிகள் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளது. இடம் ராணிப்பேட்டை நகராட்சி வாரசந்தை மைதானம். பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள், இளைஞர்கள், பொதுமக்கள் மற்றும் அரசு துறை அலுவலர்கள், பணியாளர்கள் என அனைவரும் வந்து கலந்து கொண்டு பயன்பெறுமாறு அன்போடு அழைக்கிறோம். இங்ஙனம் மாவட்ட நிர்வாகம், ராணிப்பேட்டை மாவட்டம்.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. பள்ளி கல்வித்துறை சார்பில் ராணிப்பேட்டை மாவட்டம் பனப்பாக்கம் அடுத்த வேட்டாங்குளம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற 2025-2026ஆம் ஆண்டிற்கான நாட்டு நலப்பணி திட்ட சிறப்பு முகாம் பள்ளி கல்வித்துறை சார்பில் நடைபெற்றது. இந்த நாட்டு நலப்பணி திட்ட சிறப்பு முகாமிற்கு பள்ளி தலைமை ஆசிரியர் சரளாதேவி தலைமை தாங்கினார். முதுகலை ஆசிரியர் ஜெயவேலு அனைவரையும் வரவேற்றார். இந்த சிறப்பு முகாம் கடந்த 26/9/2025 முதல் 2/10/2025 வரை ஒரு வாரம் பல்வேறு நிகழ்ச்சி நிரல்களை உள்ளடக்கி சிறப்பு முகாம் நடைபெற்றது. இதில் பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டு வேட்டாங்குளம் அரசினர் உயர்நிலைப்பள்ளி, நெமிலி அரசினர் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் சுத்தம் செய்து தூய்மைப்படுத்தினர். மேலும் சமுதாய முன்னேற்றத்திற்காக பல்வேறு தலைப்புகளில் செயலாற்றி சேவை பணிகளை மேற்கொண்டனர். அவர்களை பாராட்டி ஊக்குவிக்கும் விதமாக இந்த சிறப்பு முகாமிற்கான நிறைவு விழா அக்டோபர் 2ஆம் தேதி வேட்டாங்குளம் அரசினர் உயர்நிலைப் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக நெமிலி ஒன்றிய பெருந்தலைவர் பெ. வடிவேலு கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், நாட்டு மக்களின் முன்னேற்றத்திற்காகவும் நாட்டின் சுதந்திரத்திற்காகவும் அயராது பாடுபட்ட அண்ணல் காந்தியடிகளின் 157வது பிறந்த தினமான இன்று நமது பள்ளியில் நாட்டு நலப்பணி திட்ட சிறப்பு முகாமின் நிறைவு விழா நடைபெறுவது சிறப்புக்குரியது. மேலும் மாணவ செல்வங்களின் அழியா செல்வமாக விளங்கக்கூடிய கல்வியோடு சமுதாய முன்னேற்றத்திற்கான பணிகளையும் உடனிணைந்து செயலாற்ற வேண்டும். அந்த அடிப்படையில் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள மாணவ செல்வங்களாகிய நீங்கள் கடந்த ஒரு வார காலத்தில் ஒவ்வொரு தினமும் பொது இடங்களில் மரக்கன்றுகள் நடுதல், பெண் கல்வியை ஊக்குவித்தல் போன்ற பல்வேறு தலைப்புகளில் கீழ் பணியாற்றி இருப்பது பாராட்டுக்குரியது.
மேலும் நீங்கள் நல்ல ஊக்கமும் ஆக்கமும் பெற்று கல்வியில் சிறந்த மாணவர்களாகவும் தனிமனித ஒழுக்கங்களை கடைபிடிப்பவர்களாகவும் சமுதாய முன்னேற்றத்திற்காக பாடுபடக்கூடியவர்களாகவும் விளங்கிட வேண்டும். நீங்கள் ஒவ்வொருவரும் IAS, IPS போன்ற நீங்கள் விரும்பும் துறைகளில் நன்கு கற்று தேர்ந்து சிறப்புக்குரியவர்களாக விளங்கிட வேண்டும். நீங்கள் பயிலும் இப்பள்ளிக்கு உங்களது ஆசிரியர்களுக்கும் உங்கள் பெற்றோர்களுக்கும் நம்முடைய பகுதிக்கும் பெருமை சேர்க்கும் விதமாக நீங்கள் உருவாகிட வேண்டும் என மாணவர்களை கேட்டுக்கொண்டு அவர்களுக்கு தன் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்தார். மேலும் நாட்டு நலப்பணி திட்ட சிறப்பு முகாமில் கலந்து கொண்ட மாணவ செல்வங்களுக்கு பாராட்டு சான்றிதழ்களையும் பரிசு பொருட்களையும் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் விவேகானந்த மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் தாளாளர் Vedaiah, lion Rajamanickam, lion Krishnan, lion Asokan, முன்னாள் ஆசிரியர் வெண்ணிலா ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். இறுதியாக முதுகலை ஆசிரியர் விநாயகமூர்த்தி நன்றி கூறினார்.